Epilogue. வீட்டின் கிரகப்பிரவேசத்திற்காக மேடிட்ட வயிற்றுடன் பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தாள் பிரியா. ராஜம் ஃபங்ஷனுக்கு வந்திருந்த விருந்தாளிகளை கவனிப்பதுடன் மருமகளையும் அவ்வப்போது கவனித்துக் கொண்டாள். அப்படியே அவள் கவனிக்க தவறினாலும் விக்கிராந்த் பார்த்துக் கொண்டான். பிரியாவை சாதாரணமாகவே கை மீது வைத்து தாங்குபவன் இப்போது தன் குழந்தையை சுமந்திருப்பவளை தலை மீது தூக்கி வைத்து செல்லம் கொஞ்சிக் கொண்டிருந்தான். வந்திருந்த விருந்தாளிகளை விக்கிராந்த் பிரியா வரவேற்று உபசரித்தபடி இருக்க ஆர்த்தி பிரதாப் மற்றும் தன் பெற்றோருடன் அங்கே வந்தாள். ஆர்த்தியை பார்த்த உடன் பிரியாவின் முகம் கொஞ்சம் மாறுவதைக் கவனித்த போதும் பார்க்காதது போல் இருந்த விக்கிராந்த் வந்தவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்றான். அதற்குள் முகத்தை சரி செய்து கொண்டிருந்த பிரியாவும் நால்வரையும் அன்புடன் வரவேற்றாள். எத்தனாவது மாசம்மா பிரியாவிடம் பரிவுடன் வினவினாள் வசந்தி. ஆறாவது மாசம் என்ற பிரியாவின் முகம் மகிழ்ச்சி மற்றும் நாணம் கலந்து மின்னியது. உடம்பை பார்த்துக்கோ என்று பிரியாவிடம் வசந்தி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே காங்க்ராட்ஸ் விக்கி, நீங்க செம ஃபாஸ்ட். குழந்தைக்கு பேர் எல்லாம் செலக்ட் செய்துட்டீங்களா? பொண்ணா இருந்தா ஆர்த்தின்னு தானே பேர் வைப்பீங்க என்று விக்கிராந்திடம் சொன்னாள் ஆர்த்தி. ஆர்த்தி ஏதோ சிரிப்புடன் விளையாட்டு போல தான் சொன்னாள். ஆனால் பிரியாவின் முகத்தில் இருந்த சிரிப்பு சுத்தமாக காணாமல் போனது. ஆர்த்தி, என்ன உளறல் இது என்று அதட்டினாள் வசந்தி. பரவாயில்லை ஆன்ட்டி என வசந்தியை அமைதிப்படுத்திய விக்கிராந்த் ஆர்த்தியிடம் பேரெல்லாம் இன்னும் செலக்ட் செய்யலை ஆர்த்தி. இதெல்லாம் அப்புறம் பொறுமையா பேசுவோம். உள்ளே போய் உட்காருங்க. வாங்க என்றான் விக்கிராந்த். அவர்கள் நால்வரும் உள்ளே செல்ல நகர பிரியா கணவன் பக்கம் கோபப் பார்வை ஒன்றை பார்த்தாள். அவளை பார்த்து செல்லமாக கண்ணை சிமிட்டிய விக்கிராந்த் செல்லமே வேலை நிறைய இருக்கு இப்போ உன்னை செல்லம் கொஞ்ச டைம் இல்லை. இந்த கோபம் முறைப்பு எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தள்ளிப் போடு என்றான். கும். உங்களை இருங்க கவனிச்சுக்கிறேன். செல்லமாக சினுங்கிவிட்டு சென்ற மனைவியை மலர்ந்த முகத்துடன் பார்த்தான் விக்கிராந்த். ஆர்த்தி என் தோழி அவளை பற்றி வேறு மாதிரி பேச வேண்டாம் என்று அவன் சொன்னதற்கு பிறகு இன்று வரைக்கும் பிரியா ஆர்த்தி பற்றி அவனிடம் பேசியது இல்லை. கோபப்படும் போது கூட எதுவும் சொன்னதில்லை. ஆனால் ஆர்த்தியின் பெயர் மற்றவர் பேச்சில் வரும் போதோ அல்லது ஆர்த்தியை எங்காவது சந்திக்கும் போதோ பிரியாவின் முகத்தில் ஏற்படும் மாற்றம் அவனுக்கு புரியதான் செய்தது. அதை பற்றி யோசித்தவன் ஆர்த்தியிடம் மனம் விட்டு பேசி இந்த விஷயத்திற்கு அன்றோடு ஒரு முடிவு கட்டி விட வேண்டும் என மனதினுள் நினைத்து கொண்டான். சம்பிரதாயங்கள் பின்பற்றப்பட்டு வீட்டின் கிரகப்பிரவேசம் முடியவும் விருந்தினர் சிலர் வீட்டை சுற்றி பார்க்க பலர் உணவு உண்ண சென்றனர். விக்கிராந்த் ரொம்ப நல்ல சாய்ஸ், வீடு நல்ல பெரிசா காத்தோட்டமா இருக்கு. இந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். விக்கிராந்தின் கையை குலுக்கி வாழ்த்து தெரிவித்தார் குமார். ஆமாம் அங்கிள். கிடைச்சது லக் தான். வீடை சுத்தி பார்த்தீங்களா? இல்லைப்பா வாங்க நான் காட்டுறேன். குமாரின் குடும்பத்திற்கு வீட்டை சுற்றிக் காட்டியபடி அவர்கள் அந்த பழைய வீட்டில் செய்த மாற்றங்கள் பற்றியும் சொன்னான் விக்கிராந்த். அனைத்து அறைகளையும் காட்டிவிட்டு வேலைகளை கவனிக்க செல்வதாக சொல்லி வந்தவன் ஆர்த்தி தனியாக நிற்பதை பார்த்து விட்டு அவளிடம் சென்றான். என்ன ஆர்த்தி தனியா இங்கே இருக்கீங்க? ஹேய் விக்கி, இந்த கிளாஸ் டோர் டிசைன் நல்லா இருக்கு, பார்த்துட்டே இருக்கலாம் போலருக்கு. Thanks. By the way Aarthi, நான் உங்க கிட்ட ஒரு முக்கிய விஷயம் பேசணுமே.
என் கிட்டேயா? என்ன விஷயம் சொல்லுங்க என்றாள் ஆர்த்தி ஆச்சரியமும் ஆர்வமும் கலந்த குரலில். நான் இப்போ சொல்ல போறதை நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. Come on Vicky, out with it. நேரா விஷயத்தை சொல்லுங்க. சி, நமக்கு கல்யாணம் நடக்குற மாதிரி பேச்சு இருந்தது. ஆனால் அது நடந்து முடிஞ்சு போன விஷயம். உங்களுக்கு எப்படி அந்த கல்யாண பேச்சால தான் பிரதாப் உங்க மேல வச்சிருக்க உண்மை காதல் புரிஞ்சதோ, அதே போல எனக்கும் அப்போதான் பிரியா மேல எனக்கிருக்க அன்பு. இல்லை நேசம்னு சொல்லலாம். புரிஞ்சது. வாட்? அம்மா எனக்காக பார்த்த, சொல்லப்போனா செலக்ட் செய்து வைத்திருந்த பொண்ணு பிரியா தான். நான் தான் முதல்ல வேண்டாம்னு சொன்னேன். அவளுடைய பழைய வாழ்க்கைக்காகன்னு இல்லை, எனக்கு கொஞ்சம் கலகலப்பான பப்ளி கேரக்டர் வைஃப்பா வரணும்னு ஆசை இருந்தது. பட் வேண்டாம்னு சொன்னது என் வாய் மட்டும் தான். அவளை போட்டோல பார்த்த அந்த வினாடில இருந்து அவளோட நினைவுகள் எனக்குள்ளேயே தான் இருந்தது. எனக்கு அது என்ன ஏதுன்னு சரியா ஐடென்டிஃபை செய்ய முடியலை. எல்லோரோடவும் என்னால உடனேயே ஃப்ரெண்ட்லியா பேசிட முடியாது. ஆனா பிரியாவை பார்த்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே ரொம்ப நாள் நாள் பழகி பரிச்சயமான ஒரு ஃபீலிங். அப்புறம் அவளை பத்தி தெரிய தெரிய என் மனசு எனக்கு புரிஞ்சிடுச்சு. உங்க கிட்ட நேரா பேசி சாரி சொல்ல வந்தப்போதான் நீங்க பிரதாப் பத்தி சொன்னீங்க. அன்னைக்கு ரொம்ப கில்ட்டி கான்ஷியஸோட வந்தேன். இன் அ வே நீங்க கொடுத்த ஷாக் எனக்கும் தேவையா இருந்தது. விக்கி, இதெல்லாம் நிஜமா? நிஜம் ஆர்த்தி. நினைவுன்னு இல்லை, சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் கனவுல பார்த்து விரும்பின பொண்ணும் பிரியா தான். Oh sorry, please don't TB, இப்போவாவது உண்மையே சொன்னீங்களே. நீங்க எப்போவும் எனக்கு நல்ல ஃப்ரெண்ட் தான் ஆர்த்தி. ஆர்த்தி பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். ஹேய் ஆர்த்தி, அவர் எவ்வளவு ஜென்டில்மேனா பேசுறார், நீ என்ன சும்மா நிக்குற? விக்கிராந்த் பிரதாப்பின் குரல் கேட்டு அதிர்ச்சியோடு பார்க்க, ஆர்த்தி சலனமில்லாமல் இருந்தாள். பிரதாப்பின் அருகில் குமார், வசந்தியும் கூட இருப்பதை பார்த்து விக்கிராந்திற்கு மேலும் சங்கடமாக இருந்தது. சாரிய விக்கிராந்த் பேசி முடிக்கும் முன் குறுக்கிட்டார் குமார். சும்மா சாரியை வேஸ்ட் செய்யாதீங்க விக்கிராந்த். நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், மெதுவா யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொன்னேன். லக்கிலி இரண்டு பேரும் கல்யாணம் செய்துக்கிற முன்னாடியாவது ஒழுங்கா யோசிச்சீங்க. பிரியா தான் உனக்கு ஏத்த ஜோடி. பிரதாப் தான் எங்க வீட்டு வாலுக்கு ஏத்த ஜோடி. கல்யாணம் ஆன போதே இதெல்லாம் தெளிவாகிடுச்சு. இனிமேல் யாருக்கும் மனசுல சின்ன சஞ்சலம் கூட இருக்கக்கூடாது. சஞ்சலமா? விக்கிராந்த் ஆர்த்திக்கு மட்டும் இல்லை, எனக்கும் நல்ல ஃப்ரெண்ட் என்றான் பிரதாப் வாயெல்லாம் பல்லாக. கணவனின் அருகாமையில் மனம் தெளிந்திருந்த ஆர்த்தியும் எஸ். விக்கி நீங்க என்னைக்குமே எங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட் என்றாள். விக்கிராந்தின் மனம் லேசாகிப் போனது. சந்தோஷத்துடன் குமார் குடும்பத்தினரிடம் இருந்து விடைபெற்று வந்தவன், பக்கத்து அறையில் இருந்த ராஜம், பிரியாவை பார்த்து திகைத்துப் போனான். பின் சுதாரித்துக் கொண்டு அவர்கள் இருவரின் அருகே சென்றவன், இன்னும் ஒட்டுக்கேட்க மிச்சம் மீதி இருக்கா? அம்மா, நீங்க தான் இப்படின்னா, பிரியாவையும் ஏன் ஸ்பாயில் செய்றீங்க என்றான்.
நாங்க ஏன் ஒட்டு கேட்கிறோம்? நாங்க இங்கே வேலையா வந்தோம், நீ பேசுறது தானா காதுல விழுந்தது. அதுக்காக காதை மூடிக்கவா முடியும்? அதானே. சரி, ஏதோ அது வரைக்கும் நல்ல விஷயம் தானே காதில விழுந்தது. விடு விக்கி. ஓகே. ஆமாம், நீங்க இங்கே என்ன செய்றீங்க? வாழை இலை கம்மியா இருக்குப்பா. இங்கே தானே எல்லா பொருளையும் வச்சிருந்தோம், ஏதாவது விட்டு போச்சான்னு பார்க்க வந்தோம். நீங்க சொன்ன மாதிரி 400 வாங்கினேனே. அதுவரை அமைதியாக நின்றிருந்த பிரியா, என்னங்க சொல்றீங்க? லிஸ்ட்ல கீழே தனியா 200 போட்டிருந்தேன்ல என்றாள். அது நீ தப்பா ரிப்பீட் செய்துட்டன்னு நினைச்சேன். அது தான் இலை குறையுது. இப்போ என்ன செய்றது? நான் அண்ணாச்சிட்ட சொல்லி வச்சிருக்கேன், எது வேணும்னாலும் ஃபோன் செய்ய சொன்னார், நான் உடனே எடுத்துட்டு வர சொல்றேன். ராஜம், செய் செய், சீக்கிரமா எடுத்துட்டு வர சொல்லு என விக்கிராந்திடம் சொல்லிவிட்டு, மருமகளிடம், வா பிரியா, நாம போய் மத்த வேலை கவனிப்போம் என்றாள். மறுக்காமல் ராஜமுடன் நடந்த பிரியா, திரும்பி கணவனை பார்த்து, சத்தம் வராமல் உதட்டை அசைத்து, லூசு விக்ஸ் என்றாள். அவளின் செல்லம் கொஞ்சலை ஏற்றுக்கொண்டு கண் சிமிட்டினான் விக்கிராந்த். பெரும்பாலான விருந்தினர் கிளம்பி இருக்க, சிலர் ஆங்காங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். விக்கிராந்த், ராஜம், வைஜெயந்தியுடன் பேசிக் கொண்டிருந்த பெண்மணியை எங்கே பார்த்திருக்கிறோம் என்ற சிந்தனையுடன் அவர்கள் பக்கம் நடந்தாள் பிரியா. இவங்களை ஞாபகம் இருக்கா பிரியா, முன்ன நம்ம ஊரில இருந்தாங்க என்றாள் வைஜெயந்தி. தெரியும். எப்படி இருக்கீங்க என்றாள் பிரியா. நல்லா இருக்கேன் என்ற அந்த பொறாமைக்கார பெண்மணி, பிரியாவின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்து வயிறு எரிந்தபடி, 10 வருஷம் முன்ன உன்னை பார்த்ததுக்கு இப்போ பார்க்கும் போது சந்தோஷமா இருக்கு. பட்டுமரம் போல பார்த்தேன், இப்போ பசுமையா பார்க்கிறேன் என்றாள். இப்போதுதான் பிரியா கொஞ்சம் மலர்ச்சியுடன் வலம் வருகிறாள். இப்போது எதற்கு பழைய பேச்சு. பிரியா இதை எப்படி எடுத்துக் கொள்வாளோ என்று ராஜமும் வைஜெயந்தியும் கவலையோடு பார்க்க, பிரியா அவர்கள் இருவரையும் ஆச்சரியப்பட வைத்தாள். முகத்தில் மின்னிய மலர்ச்சி குறையாமல், சின்ன தலை அசைப்புடன் அந்த பெண்மணி சொன்னதை ஏற்றுக்கொண்டவள், தன் அம்மா வயதிருந்தவளிடம், இந்த கம்மல் ரொம்ப நல்லா இருக்கே அக்கா, எங்கே வாங்குனீங்க? இல்ல டிசைன் வரைஞ்சு செஞ்சீங்களா? ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ரசனை உங்களுக்கு என்றாள். அந்த பெண்மணியும் வாயெல்லாம் பல்லாக, நல்லா இருக்கா, நான் தேடி தேடி வாங்கினேன் என்றாள் சந்தோஷமாக. ரொம்ப நல்லா இருக்கு அக்கா. நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கொரு வேலை இருக்கு முடிச்சிட்டு வரேன் என்று சொல்லி விட்டு எந்த முக மாற்றமும் இல்லாமல் நடந்தாள் பிரியா. மறக்காமல் அங்கே இருந்த கணவனை பார்த்து ரகசியமாக கண் சிமிட்டி விட்டு சென்றாள். சின்ன புன்னகையுடன் அவளை பார்த்திருந்த விக்கிராந்திற்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. அவன் விரும்பி எதிர்பார்த்த மாற்றம் தானே அது. அவள் இப்போது கூட்டுப்புழு அல்ல, சின்ன சின்ன சொற்களுக்கு மனம் வருந்தி அழ. கவலையில்லாமல் சிறகடிக்கும் அழகிய பல வர்ணப்பட்டாம்பூச்சி. விழா முடிந்து சற்றே ஓய்வாக அமர்ந்திருந்த பிரியா, விக்கிராந்த் வருவதை பார்த்ததும் கோபத்துடன் பேசினாள்.
உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. எத்தனை வாழை இலை உங்க கிட்ட வாங்க சொன்னேன். பேசிக்கொண்டே இருந்தவள் வயிற்றில் ஏற்பட்ட அசைவை உணர்ந்து பேச்சை பாதியில் நிறுத்தினாள். பிரியா வயிற்றை தடவுவதை பார்த்து பயந்து போன விக்கிராந்த், செல்லம் என்னம்மா? என்ன ஆச்சு என்றான் பதற்றத்துடன். ஒண்ணுமில்லை, உங்க குழந்தை வயித்தில இருந்து எட்டி உதைக்கிறான். உதைக்கிறான்னு சொல்லு. அதுவா இப்போ முக்கியம்? நான் கை வச்சு பார்க்கவா? மம். மனைவியின் பெரிதான வயிற்றில் ஆவலுடன் கை வைத்து காத்திருந்தான் விக்கிராந்த். ஹுஹும் ஒரு அசைவும் இல்லை. பச். கணவனின் முகத்தில் ஏமாற்றத்தைக் கண்ட பிரியா, இருங்க இதை ட்ரை செய்வோம் என்றவள் கோபமான குரலில், விக்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. ஏன் இப்படி இருக்கீங்க என்றாள். இப்போது மீண்டும் அசைவு தெரிந்தது. பார்த்தீங்களா, உங்களை திட்டினா உங்க குழந்தைக்கு என்ன கோபம் வருது. அம்மாடியோ, இந்த அல்லி ராணி கிட்ட இருந்து என்னை காப்பாத்த கடைசியா எனக்கு ஒரு ஜீவன் கிடைச்சிருச்சு. ஹேய் செல்லம்ஸ், இன்னும் கொஞ்ச நாளுக்கு தான் உன் அராஜகம் எல்லாம், அப்புறம் என் சிங்கக்குட்டி வந்திருவா. பிரியா அவனை பார்த்து முறைத்தாள். என்ன முறைக்கிற? இதுக்கு எல்லாம் நான் அசைய மாட்டேன். எனக்கு பெரிய இடத்து சப்போர்ட் இருக்கு. இனிமேல் நான் உன் கட்சி இல்லை. கிடைத்தது வாய்ப்பு என சந்தோஷத்துடன் அவளை சீண்டினான் விக்கிராந்த். புது வீட்டில் தன்னுடைய உடைமைகளை அடுக்கிக் கொண்டிருந்த விக்கிராந்த் கொலுசொலி கேட்டு திரும்பினான். பிரியா அவனுக்கு பிரியமான அந்த இளம் சிவப்பு சேலையில் நடந்து வந்தாள். ஹேய், என்னை வெறுப்பேத்த தானே இந்த சாரில வந்த? இது ஸ்பெஷல் சாரின்னு சொல்லியிருக்கேன்ல. இப்போ எதுக்கு எடுத்து கட்டின? My dear Vicks, நீங்க இப்படி சொன்னதால தான் எனக்கும் பிடிச்ச இந்த சாரியை கட்டாமல் பூட்டி வச்சிருந்தேன். நீங்க தானே இனிமேல் எனக்கு உன் தயவு தேவை இல்லை, ஐ ஆம் ஃப்ரீ பேர்ட் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. நான் அப்படில்லாம் சொல்லலை. அது மாதிரி ஏதோ சொன்னீங்க. தெரியாம சொல்லிட்டேன் என் செல்லம்ஸ். இந்த ஜென்மம்னு இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் என் செல்லம். பச். டூ லேட் என்றபடி கட்டிலில் அமர்ந்தாள் அவள். காலையில இருந்து நிறைய வேலை செய்தியே, கால் வலிக்கும் உட்கார், உனக்கு காலை பிடிச்சு விடட்டுமா? ஒன்னும் வேண்டாம் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் அவளின் காலை மெல்ல பிடித்து விட்டான். என்ன செய்றீங்க, விடுங்க என்று கூச்சத்துடன் நெளிந்தாள் அவள். என் செல்லம் காலை நான் பிடிச்சு விடுவேன். விக்ஸ் போதும் போதும் வாங்க. அவள் அழைப்பு ஏற்று அருகே வந்தவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள் பிரியா. அவளுக்கு தடுப்பாக அவளை சுற்றி கைகள் வைத்து வளைத்துக் கொண்டான் விக்கிராந்த். இன்னும் வாகாக அவனிடம் சாய்ந்து கொண்டவள் தலை நிமிர்த்தி அவனை பார்த்தாள். பாலைவனமாக இருந்த அவளின் வாழ்வில் எங்கிருந்து வந்தான் இவன்? காதல் நதியென வந்து அவளை உள்ளம் குளிர செய்து மகிழ்ச்சியோடு பூத்து குலுங்கவும் செய்துவிட்டான். இவன் அவளின் உயிர். அவளின் உடலை விட்டு தனியே நடமாடும் உயிர். அவளின் பார்வையில், அதன் காந்த சக்தியில், அதில் மின்னிய காதலில் மயங்கியவன், ஹேய் என்ன லுக் இது? என்றான். அவள் பதில் சொல்லாமல் அவன் கண்களில் தன் கண்களை கலந்து பார்த்திருந்தாள். அநியாயத்துக்கு என்னை ரொம்ப டீஸ் செய்ற செல்லம். உன்னை அப்படியே கடிச்சு சாப்பிடணும் போலருக்கு. என்ன பேச்சு இது? யார் நான் பேசுறது? உன் கண்ணு பேசுறதுக்கு அப்போ நான் என்ன சொல்ல? கும். என்னை வா வான்னு இழுக்குது. போடா. ஹேய். போடா லூசு என்றவள் மேலே பேசாத வண்ணம் தன் இதழ்களால் அவளின் இதழ்களை மூடியிருந்தான் அவளின் ஆசைக் கணவன். நிறைவு பெற்றது.
Chillzee.in in Chill C Originals நாவலான உனது கண்களில் எனது கனவினை காணப்போகிறேனை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். மேலும் மனதைக் கவரும் நாவல்கள் மற்றும் ஆடியோ புத்தகங்களுக்கு எங்கள் Website www.chillzee.in ஐ பார்வையிடவும். அல்லது விளம்பரமில்லா அனுபவத்திற்கு www.kimo.chillzee.in ஐ பார்வையிடவும். எங்கள் ஆடியோபுக்கை கேட்டதற்கு நன்றி.